வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த live வந்து நான் டெஸ்ட்டுக்காக தான் போடுறேன். அதாவது லக்னத்தில் ஒரு லக்னாதிபதி எப்படி இருந்தால் அந்த பலனை சிறப்பாக அனுபவிக்கலாம் அப்படின்றத பார்ப்போம். எப்பயுமே வந்து ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியோட பலம் முக்கியம். லக்னாதிபதி வந்து நல்ல இடத்துல இருக்கணும். லக்னத்துல இருந்து நல்ல இடத்துல இருக்கணும். லக்கண புள்ளி இருக்கு பாருங்க. லக்னம் இந்த நம்ம ராசிக்குன்னு ஒரு புள்ளி சொல்றோம்ல, அது போல லக்கண புள்ளி, லக்கண பாதாதிபதினு சொல்லுவோம் அதை. அந்த லக்னாதிபதி 3, 6, 8, 12 மறையக்கூடாது, மறையக்கூடாது. லக்னாதிபதியும் 3, 6, 8, 12 மறையக்கூடாது. லக்னாதிபதி நீசமாகக்கூடாது, நீசமாகக்கூடாது. அதுபோல் லக்னாதிபதி அப்படின்றவர் அதுக்கு சாரம் கொடுத்தோம், லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகமும் வீடு கொடுத்த கிரகமும் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கணும். அதுவும் கெட்டு போகக்கூடாது. இப்படிலாம் கெட்டு போச்சு அப்படின்னா அந்த லக்னாதிபதி பலம் இழந்து இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? லக்னாதிபதியோட பலம் தான் ஒரு ஜாதகத்தை அடுத்த நிலை கொண்டு போகும். லக்னாதிபதி பலம் இழந்துட்டு மற்ற எந்த பாவம் பலமாக இருந்தாலும் அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த live யாருக்காவது தெரியுதுன்னா எனக்கு ஒரே ஒரு கால் பண்ணுங்க. எனக்கு என்னுடைய மொபைலில் காட்ட மாட்டேது, அதுக்காக தான் 2 நாளாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த live வந்து யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு ஒரே ஒரு கால் பண்ணி live தெரியுது அப்படின்னு சொல்லுங்கள். நாளையிலேருந்து கேள்வி பதில் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அதான் லக்னாதிபதி பற்றி தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்புறம் லக்னாதிபதி வந்து எந்த இடத்துல இருக்கிறாரோ, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி அப்படின்ற கிரகம் எந்த பாவத்தில் எந்த ராசியில் இருக்காரோ அந்த ராசியோட குணமும் அந்த பாவத்தோடைய எண்ணங்களும் இவர்கிட்ட அதிகமாக இருக்கும். ஒரு லக்னாதிபதி 4ல் இருக்கிறாரு அப்படின்னா 4 அப்படின்னு வந்து வீடு, வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள். அப்போ அது சார்ந்த ஒரு நல்ல வீடு கட்டணும், அது சார்ந்த எண்ணங்கள் தான் அவருக்கு அதிகமாக இருக்கும். அப்போ என்ன குணத்தோட இருப்பார் லக்னாதிபதி வந்து ஒரு தனுசு ராசியில் இருக்காருன்னா நல்ல உயர்வான குணங்கள் இருக்கும் அவர்கிட்ட. உயர்வான குணங்கள், அடுத்தவங்களுக்கு வந்து புத்திமதி சொல்றது, அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறது, தனக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்த உதவி பண்ணுறது, அது போல தன்மை சொல்லலாம். ஒரு லக்னாதிபதி போய் 2ல் இருக்கிறார் அப்படின்னா பணம் சார்ந்த சிந்தனைகள், தன்னுடைய குடும்பம் சார்ந்த சிந்தனைகள் இதெல்லாம் இருக்கும். அதுபோல் லக்னாதிபதி இருக்கிற இடம் சார்ந்தும் பாவம் சார்ந்தும் அவங்களுடைய இருக்கிற ராசி சார்ந்து அவங்க குணம் இருக்கும். இப்படி நம்ம லக்னாதிபதியை பார்க்கலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.
யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. சார் நான் live ல ஏதாவது தெரியும்னா பாருங்க. கட் பண்ணிட்டு கூட பாருங்க. இப்போ லக்னாதிபதி பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். லக்னாதிபதி எந்த கிரகத்து கூட சேர்ந்துருக்கோ, ஒரு சுப கிரகத்தோட சேர்ந்துருக்கு, இல்லை லக்னத்தை குரு பார்க்குது, இல்லை லக்னாதிபதியை குரு பார்க்குது அப்படின்னா பெரும்பாலும் இவங்க வந்து கீழ்நிலைக்கு வந்துட மாட்டாங்க. நல்ல உயர்வான வாழ்க்கை கண்டிப்பாக உண்டு. ஒரு குருவோட பார்வையில் இருக்குது அப்படின்னா இவங்க ஒரு கெடுதலே செஞ்சாலும் இவங்க தான் செஞ்சாங்களா அப்படின்னு தெரியாது. லக்னத்தில் குரு இருக்கிறதும் சரி, லக்னாதிபதியை குரு பார்க்குறதும், லக்னத்துக்கோட குருவோட தொடர்பு அப்படின்றது இவங்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்புன்னு சொல்லலாம். அந்த பாதுகாப்பு அப்படின்றத அந்த லக்கணத்தை பார்க்குற குரு சொல்லும். அப்போ லக்னாதிபதி கூட சேர்ந்த கிரகம், லக்னாதிபதியை பார்த்த கிரகம், இதெல்லாம் வந்து அந்த அதில் வந்து இந்த குணத்தில் வந்து ப்ளஸ்ஸாக இருக்கிறாங்களா மைனஸாக இருக்கிறாங்களா அப்படின்றத அந்த லக்னாதிபதியை பார்த்த கிரகம் சொல்லும். ஓகேங்களா? அப்போ லக்னாதிபதி கூட பார்த்த கிரகமும் சரி, சேர்ந்த கிரகமும் சரி, அந்த லக்னாதிபதி குணத்தில் மாற்றங்கள் இருக்கிறத இண்டிகேட் பண்ணும். அப்போ அது ராகு கேது சனிலாம் இருந்தது அப்படின்னா அதனுடைய குணங்கள், ஒரு லக்னாதிபதி கூட ராகு இருக்குது அப்படின்னா அவங்களுடைய எண்ணங்களில் ஒரு பேராசை இருக்கும், திருப்திப்படாத தன்மை இருக்கும். ஒரு புதன் இருக்குன்னா நல்லா நாலேஜபிள்ஸ் பர்சனாக இருப்பாங்க. அது கூட லக்னாதிபதி கூட புதன் இருந்ததுன்னா கொஞ்சம் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் திணறல் இருக்கும், இதுவா அதுவான்னு இருக்கும். செவ்வாய் இருந்ததுன்னா ஒரு வேகமான தன்மை இருக்கும். அதுபோல் சூரியன் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதுபோல் லக்னாதிபதி இருக்கிற சேர்ந்த கிரகம் பார்க்குற கிரகத்தை வச்சு அதனுடைய தன்மைகள் கொஞ்சம் மாறும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் லக்னாதிபதியை பார்க்கலாம். அப்போ ஒரு லக்னாதிபதி நல்ல விஷயத்தை அனுபவிக்க போறாரா அப்படின்றது அந்த லக்னத்துக்கோ அப்படி இல்லைன்னா லக்னாதிபதிக்கோ நடக்கிற தசாபுத்தி வந்து நல்ல இடத்துலேருந்து நடக்கணும். லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ 2, 6, 8லேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துச்சு அப்படின்னா அது லக்னம் லக்னாதிபதியை கன்ஃபார்மாக பாதிக்கும். அப்போ லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ 2, 6, 8லேருந்து ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்துது அப்படின்னா பெரும்பாலுமே லக்னாதிபதி அந்த காலகட்டத்தில் பாதிக்கப்பட போறாரு, கஷ்டப்பட போறாரு அப்படின்றது தெரியும். அப்போ பாதிக்கப்பட போறாரு, எந்த அளவுக்கு பாதிப்பாரு அப்படின்றத அந்த லக்னாதிபதி கோச்சாரத்திலேயாவது நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா பாதிப்போட அளவு பெருசாக இருக்காது. ஓகேங்களா? இப்படி தான் வந்து இந்த லக்னாதிபதியை வச்சு நம்ம ஒரு விஷயத்த பார்க்கணும். ஏன்னா லக்னம் கெட்டு போச்சு, லக்னாதிபதி பலம் இழந்துட்டாரு அப்படின்னா மற்ற பாவங்கள் மீதி 11 பாவங்கள் பலமாக இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓகேங்களா? அதனால் மற்ற பாவங்களையும் மற்ற பாவங்கள் எல்லாம் நல்லா இருக்குது, இவங்களுக்கு 2ஆம் இடம் வலுவாக இருக்குது, 2ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகம் இருக்குது, 7ஆம் இடத்துல எது இருந்தும் லக்னாதிபதி தான் அதை அனுபவிக்கிறதுக்கான கிரகம். எல்லா விஷயமும் நல்லா இருந்ததுன்னா அதை நாம தானே அனுபவிக்கணும். இப்போ லக்னத்தில் நம்ம உடம்புல வந்து நிறைய நிறைய உறுப்புகள் இருந்தாலும் நம்மளுக்கு மூளை இருந்தால் தானே எல்லாமே செயல்படும். அதுபோல் அந்த தலை மூளை போல் வந்து லக்னாதிபதி. அதுபோல் மூளை கெட்டு போச்சு அப்படின்னா நம்ம எப்படி உடம்பு செயல்படாதோ அதே போல் லக்னாதிபதி கெட்டு போச்சு அப்படின்னா மீதி ஜாதகத்தில் 12 பாவங்களில் எந்த கிரகம் பலமாக இருந்தும் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஓகேங்களா? இது போல் நம்ம லக்னாதிபதினு நிறைய பேசலாம். நம்ம அடுத்தடுத்து டெய்லி பேசலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம்.